லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல பதவியையும் அந்தஸ்தையும் பெற்றுத்தரும். சிலர் தாய்மாமனின் சொத்துக்களை பராமரிப்பர். சிலருக்கு உறவு முறையில் திருமணம் நடைபெறும். முறைப்பெண்ணே மணப்பெண்ணாகவும் அமையும். இருப்பினும் களத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். மனைவிக்கு பீடை, மனைவி விரோதமாகவும் இருப்பார். வாழ்க்கை துணைவரால் வழக்குகளையும் சந்திக்க நேரிடும். சிலரின் வாழ்க்கை துணைவருக்கு நோயை ஏற்படுத்தும். அதனால் கடனையும் உண்டாக்கும். வேலைக்காரர்களால் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மர்மஸ்தானங்களில் நோயை ஏற்படுத்தும். இன்ஃபெக்ஷன், அரிப்பு போன்றவற்றையும் ஏற்படுத்தும். சிலர் மனைவிக்கு அடிமையாகவும் இருப்பர். ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் கெட நேர்ந்தால் கணவன் மனைவிக்குள் பிரிவை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணைவரால் கடனும் செலவும் அதிகமாகும். சிலருக்கு தோல் வியாதியை ஏற்படுத்தும். கூட்டாளிகளுடன் பிரச்சனையை உருவாக்கும். இவை பொதுவான பலன்களே.